I B P S clerk twenty twenty five prelims day one ஷிஃப்ட்டுக்கான review தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ மக்கள் எல்லாருமே வெறித்தனமாக ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ வெறித்தனமாக எழுதிட்டு இருக்காங்க. ஸோ எப்படி இருந்துச்சு ஓவராலாக வந்து கொஷின்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு, என்னென்ன அட்டன் பண்ணலாம், எவ்வளோ ஓவரால் நல்ல அட்டம் எல்லாமே இந்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் கிளர்க்கு ப்ரிலிம்ஸ் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் நீங்கள் மெயின்ஸ்க்கு ஃபோக்கஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம mani master tricks ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எஸ்பிஐ கிளர்க் அண்ட் ஐபிபிஎஸ் கிளர்க்குக்கான மெயின்ஸ்க்கான ஸ்பெஷல் பேட்ச் நம்ம mani master tricks ஆப்பில் வந்து போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்க. கோர்ஸில் ஜாயின் பண்ணுறதுல என்ன டவுட் இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. மெயின் ஸ்பெஷல் பேட்ச் வந்து யூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு வேற லெவல் ஒரு இன்புட்டும் வேற லெவல் ஒரு அவுட்புட்டும் வந்து கிடைக்கும். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ibps clerk எப்படி இருந்துச்சு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க. அவங்க எப்படி பண்ணுங்க,
அதான்
என்னென்ன கேட்டிருந்தாங்க? ஃபர்ஸ்ட் என்ன ஓப்பன் ஆச்சு? ரீசனிங் ஓப்பன் ஆச்சு, குவான்ஸ் ஓப்பன் ஆச்சு,
ஃபஸ்ட்டு வந்து மேத்தமெட்டிக்ஸ் ஓப்பன் மேக்ஸு, அதுக்கடுத்து வந்து லாங்குவேஜ், அடுத்து ரீசனிங் வந்துச்சு.
மேக்ஸ். ஓகே ஓகே, அதுக்கு அடுத்து ரீசனிங். ஓ, லாஸ்ட்டாக தான் ரீசனிங் ஓப்பன் ஆச்சா?
லாட்டா லாஸ்ட்டாக வந்துச்சு இந்த தடவை.
ஓகே ஓகே, பரவாயில்ல, ஒரு அன்எக்ஸ்பெக்டடான சேஞ்சு. மேக்ஸில் என்னென்ன கேட்டிருந்தாங்க?
மேக்ஸில் ரேஷியோ கேட்டிருந்தாங்க.
ம் ம் சிம்பிளிஃபிகேஷன் வந்து எத்தனை வந்துச்சு சிம்பிளிஃபிகேஷன்?
அப்புறம் சிம்பிளிஃபிகேஷன் இருந்துச்சு கொஞ்சம். அது கரெக்டாக ஞாபகம் இல்லை ப்ரோ.
ஞாபகம் இல்லை. சரி, டிஏவா டி என்ன பேஸ் பண்ணி வந்துச்சு?
D data interpretation வந்து கிராஃப் வந்துருந்துச்சு.
Data interpretation, graph based. Okay okay, ஓவராலாக மேக்ஸில் எவ்வளோ போட்டீங்க?
மேக்ஸில் கம்மியாக தான் ப்ரோ போட்டேன்.
கம்மியாக தான் போட்டீங்க. சரி ஓகே, ரீசனிங்கில் ரீசனிங்கில் என்னென்ன கேட்டிருந்தாங்க?
ரீசனிங் எல்லாம் போட்டேன். ரீசனிங்கில் வந்து இது கரெக்டாக ஞாபகம் இல்லை ப்ரோ.
ஓகே ம் சரி ஓகே, ஓவராலாக எவ்வளோ அட்டம் கொடுத்தீங்க?
ஓவராலாக ஒரு மேக்ஸில் தான் நிறைய விட்டுருப்பேன் கொஞ்சம்.
சரி சரி சரி, ஓகேப்பா, ஆல் the best. என்னென்ன கேட்டாங்க?
சர்க்குலர் இருந்துச்சு, லீனியர் அன்சர்டைன் பசில்ஸ் இருந்துச்சு.
ஓகே, அன்சர்டைன் சர்க்குலர் ஒன்று, அன்சர்டைன் ஒன்று. ஓகேம்மா, நெக்ஸ்ட்டு.
அதுக்கப்புறம் பசில்ஸ் வந்து பாக்ஸ் பசில்ஸ் இருந்துச்சு.
ஆ Box bus. Okay,
அடுத்து இதில் பார்த்தோம்னா அந்த நம்பர்ஸ் வச்சு கொடுப்பாங்கல்ல, லைக் சிம்பிள்ஸு அந்த அந்த மாதிரி இருந்துச்சு.
ஆமாம், சிம்பிள்ஸ். ஓகே, இது சிலாரிசம் ஸ்கோரிங் ஏரியாலான.
சிலாஜிசம்ஸ்லாம் இல்லை.
ஓகே, பிளட் ரிலேஷன்மா?
ஆ பிளட் ரிலேஷன் த்ரீ கொஸ்டின்ஸ் இருந்துச்சு.
ஓகே ஓகே ஓகேம்மா.
அந்த அவ்வளோதான் சார் வந்துச்சு. வேறு என்ன கேட்டாங்கன்னு தெரியல மறந்துச்சு.
ஓகே, இது இதில் குவான்ஸில்
குவான்ஸ் வந்து மோஸ்ட்லி அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு.
என்னென்னமா வந்துச்சு குவான்ஸில்?
அப்ளிகேஷன்ஸ் நிறைய இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு சார்.
ஓகேம்மா, டிஏ என்ன பேஸ் பண்ணி வந்துச்சு?
டிஏ வந்து டிஏ அவ்வளோ வரல நினைக்கிறேன்.
பார் கிராஃப் வந்துச்சு அப்படின்னா.
ஆ எஸ் சார், அந்த மாதிரி வந்துச்சு.
ஓகே, சரி சரி.
அது வந்து ஆ ஆக்சுவலி நம்பர் இருந்துச்சு, எதுவுமே எடுக்கிற மாதிரி இல்லை, ஈஸியாக போகிற மாதிரி.
ஆ ஈஸியாக போடுற மாதிரி இருந்துச்சு.
ஆ அந்த மாதிரி ஃபுல் எல்லா வேலையுமே ஃபுல் அட்டெம்ப்ட்.
குவான்ஸில் எவ்வளோம்மா கொடுத்தீங்க?
இங்கிலீஷ் மட்டும் வந்து இங்கிலீஷ் வந்து அரிசி வந்துருந்துச்சு.
சூப்பர் சூப்பர். இங்கிலீஷில் என்னென்ன வந்துருந்துச்சு? ஓகே
அதுக்கப்புறம் ஸ்வாப், வேர்ட் ஸ்வாப் வந்துருந்துச்சு.
ஓகே ஓகே, ஓவரால் எவ்வளோ?
அதுக்கப்புறம் எரர் ஸ்பாட்டிங் வந்துருந்துச்சு. Ninety three.
Okay, super, all the best.
Thank you sir.
நல்லா படிங்க.
Thank you.
ரொம்ப பிடிக்கும். நான் வந்து நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கேன், ஐ மீன் ட்ரிக்ஸு, மேத்தமேட்டிக்கல் ட்ரிக்ஸ்.
ஓகே. ஆ
ஆனால் உங்கள் வீடியோ தான் வந்து ரொம்ப குழப்பாது, ப்ராப்பராக சூப்பராக இருக்கும்.
ம் உண்மையிலேயேவா?
நிஜமா நான் உங்களை ஃபாலோ பண்ணுறேன்.
தேங்க்ஸ்மா தேங்க்ஸ்மா. ஓகே,
உங்கள் ஃபேஸ் பார்த்தோன்னே எனக்கு ஹாப்பியாக இருந்தது உங்களை பார்த்தோன்னே.
ரொம்ப சந்தோஷம். நீங்களும் பார்த்து சிரிக்கும் போது தான் அந்த ஒரு திருப்தி எனக்கும் கிடைச்சிச்சு.
இல்லை, நல்ல வீடியோஸ்.
ஓகே ஓகே, தேங்க்யூம்மா.
எனக்கு யூஸ்வலாகவே மேக்ஸ் ரொம்ப பிடிச்ச சப்ஜெக்ட்.
ம்
எனக்கு ஈவன் டீச்சர்ஸ்லேயுமே மேக்ஸ் டீச்சர்ஸ் தான் ரொம்ப பிடிக்கும்.
ம் தேங்க்யூம்மா,
உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். Because your way of teaching யார் வேணாலும் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி.
தேங்க்ஸ்மா thanks.
அதே மாதிரி உங்களோட வே ஆஃப் அப்ரோச் டக்குன்னு அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம் ஓகே ஓகே ஓகே.
நீங்கள் பேசுகிறதே வந்து என்ன சொல்கிறது, அதெல்லாம் ரொம்ப ஈஸி, அதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை அப்படின்ற மாதிரி எல்லாம் பாசிட்டிவாக அப்ரோச் பண்ணுவீங்க.
எப்படிம்மா
அதுவும் ரொம்ப பிடிக்கும் சார்.
பையனாமா?
ஆ சார்.
ஓய், எப்படி பண்ணீங்க எக்ஸாம்? எப்படி பண்ணீங்க எக்ஸாம்?
ஈஸியாக தான் ப்ரோ இருந்துச்சு. நைன்ட்டி போடலாம்.
ஈஸியாக தான். நைன்ட்டி போடலாமா? அப்படி என்ன கேட்டாங்க? குவான்ஸ் என்ன கேட்டாங்க? ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே குவான்ஸு, அதுக்கப்புறம் இங்கிலீஷ்.
குவான்ஸு ரெண்டு டிஏயுமே ஈஸியாக தான் இருந்துச்சு.
என்னென்ன பேஸ் பண்ணி வந்துச்சு D A?
First வந்து குவான்ஸ் இருந்துச்சு.
ஓகே
ரெண்டு டிஏயுமே சிம்பிள் நம்பர்ஸு, ரொம்ப நம்ம கால்குலேட்டிவாக ரெண்டு டிஏக்குமே சேர்த்து ஃபைவ் மினிட்ஸ் போதும்.
ஓகே, ஃபைவ் மினிட்ஸ் போதும். ஓகே, என்ன பேஸ் பண்ணி வந்துச்சு? பார் கிராஃபா, லைன் கிராஃபா?
லைன் கிராஃப் ஒன்று வந்துச்சு, பார் கிராஃப் ஒன்று.
பார் கிராஃப் வந்துச்சு. ஓகே, இது சிம்பிளிஃபிகேஷன்
சிம்பிளிஃபிகேஷன் வந்து எயிட் டு டென் வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
எயிட் டு டென் வந்துருந்துச்சு சிம்பிளிஃபிகேஷன்.
ஆ மொத்தம் டுவெண்ட்டி.
ஓகே ஓகே.
மற்ற எதுவுமே கேட்கல ப்ரோ.
ஆ கேட்கல.
அதான் அல்ஜிப்ரா அந்த மாதிரி எதுவுமே கேட்கல.
குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் வரல.
ஆ அதெல்லாம் வரல, அதுவும் வரல, அதுவும் ஃபுல்லாக இதே தான்.
மிஸ்ஸிங் நம்பர், ராங் நம்பரு அதுவும் வரல. ஃபுல்லாக இதே தான். ஓகே ஓகே ஓகே. ஓவராலாக குவான்ஸில்
அதில் வந்து ஒரு டுவெண்ட்டி செவன் போடலாம் போடலாம் குவான்ஸ்.
கிட்ட போடலாம். சூப்பர் சூப்பர். ஓகே, இது மேக்ஸில் ஹாய், நல்லா இருக்கீங்களா?
ரீசனிங்கில் கேட்குறீங்களா?
அப்படி ஒரு நிமிஷம் இருங்க.
ரீசனிங்கில் கேட்குறீங்களா?
ஆ ரீசனிங் தேர்ட்டி ஃபைவ் போகலாம்.
ரீசன் தேர்ட்டி ஃபைவ் போடலாம்.
ஓகே, என்னென்ன வந்துருந்துச்சு ரீசனிங்ல?
ஒரு மூணு பசில் வந்துருந்துச்சு.
ஓகே ஓகே.
மூணுமே ஈஸி தான். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அந்த அப்ளிகேஷன் சம்ஸ் மாதிரி வந்துருந்துச்சு.
ஆ
நான் வந்து லாஸ்ட்டில் வந்து இந்த கீழே இருந்த பாரை வந்து பார்க்காம விட்டு சைடில் அது போட்டதுனால முப்பத்தி ரெண்டு தான் போட்டு போயிடுச்சு.
பாக்கா. சரி சரி. இங்கிலீஷில் ப்ரோ?
இங்கிலீஷும் ஈஸி தான் ப்ரோ. ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் போடலாம் ப்ரோ.
ம் டுவெண்ட்டி ஃபைவ் போகலாம். Okay, all the best bro. மைன்ஸ்க்கு போகிறீங்க.
Thank you.
ஏதாவது டவுட்னாலும் வச்சு.
குவான்ஸில் வந்து ரெண்டு ரெண்டு டிஏ கேட்டிருந்தாங்க.
ஓகே,
ஒன்று வந்து டேபிள் டைப்பு, இன்னொன்று வந்து line graph base பண்ணி இருந்துச்சு.
டேபிள் பேஸ் பண்ணி. ம் லைன் கிராஃப் பேஸ் பண்ணி. ஓகே. ம்
அதுக்கப்புறமா வந்து ரேஷியோ அண்ட் ப்ரொபோஷன் ரேஷியோ ஒன்று கேட்டிருந்தாங்க.
ம்
ஏஜஸில் ஒன்று கேட்டிருந்தாங்க.
ஓகே.
மிக்சர் அலிகேஷன்ஸில் வந்து கேட்டிருந்தாங்க கொஞ்சம்.
ம்
அது இன்னும் கொஞ்சம் கிளியராக இல்லை.
ஓகே,
சிம்பிளிஃபிகேஷன் கேட்டிருந்தாங்க, ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு, ரொம்ப பேசிக்காக இருந்துச்சு.
பேசிக்காக இருந்துச்சு. எது பேஸ் பண்ணி? வெறும் அந்த இதில் கேட்ட மாதிரி எஸ்பிஐ கிளர்க்கில் கே கேட்ட மாதிரி அடிஷன் சப்ராக்ஷன் அப்படி பேஸ் பண்ணி வந்துச்சா, இல்லை எல்லாமே மிங்கிள் பண்ணி வந்துச்சா?
இல்லை, மேக்ஸிமம் அடிஷன் சப்ட்ராக்ஷன் தான் பேஸ் பண்ணி இருந்துச்சு.
ஆ
டிவிஷன் மல்டிப்ளிகேஷனுமே வந்து ரொம்ப பேசிக்காக தான் கேட்டிருந்தாங்க.
பேசிக்காக தான் இருந்துச்சு. ஓகே, குவான்ஸில் ஓவராலாக எவ்வளோ போடலாம் ப்ரோ பெஸ்ட் அட்டம்ப்ட்னா?
பெஸ்ட்டாக ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிட்ட போடலாம் bro.
ம் Twenty five கிட்ட போடலாம். Okay okay.
Twenty five twenty six.
ரீசனிங்கில்?
Reasoning வந்து பசில்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க.
ம் ம் ம்
ஒரு சர்க்கிள் பேஸ்டு, ஒரு கே கேலண்டரு, ஒரு பாக்ஸ் பசில்லு, அதாவது ஃப்ளோ ஃப்ளோ
ஓகே, ஒரு சர்க்கிள், ஒரு கேலண்டர், ஒரு பாக்ஸு, ஒரு ஃப்ளோரு.
ஆ ஃப்ளோர் ஒன்று.
ஓகே, ஒரு அன்சர்டைன்
அப்புறமா வந்து மிஸ்லேனியஸ் ஒன்று கேட்டிருந்தாங்க.
மிஸ்லேனியஸில் என்ன வந்துருந்துச்சு?
அதாவது வந்து அன்சர்டைன் பீப்புள் வச்சு கேட்டிருந்தாங்க அது.
ஓகே. ஆ ம்
அதுக்கப்புறமா வந்து ஆல்ஃபா நியூமரிக் கேட்டிருந்தாங்க.
Alpha numeric, okay.
அது லாஸ்ட்டில் கொஞ்சம்
ம் என்ன பேஸ் பண்ணி வந்துச்சு? சும்மா எல்லாமே சிம்பிள், நம்பர், லெட்டர் எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
சிம்பிள் நம்பர் லெட்டர் எல்லாமே மிக்ஸ் பண்ணி கேட்டிருந்தாங்க. கொஞ்சம் கொஷின்ஸ் மட்டும் கொஞ்சம் ட்விஸ்டடாக இருந்துச்சு.
ட்விஸ்டடாக இருந்துச்சு. அது எப்பயும் அப்படி தான் இருக்கிறது. ஆ ஓகே.
அதுக்கப்புறமா வந்து பிளட் ரிலேஷன் கேட்டிருந்தாங்க. அது ஈஸியாக இருந்துச்சு, டேரெக்டாக கொடுத்துருந்தாங்க பிளட் ரிலேஷன்.
ஆ ஓகே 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 அவ்வளோதான்.
அதுவும் அவ்வளோ ஈஸி தான்.
எவ்வளோ போட்டீங்க ரீசனிங்களா?
நான் ரீசனிங் ஒரு இருபது போட்டேன் ப்ரோ.
இருபது. ஓகே ஓகே. இங்கிலீஷில் ப்ரோ, இங்கிலீஷில் என்ன வந்துச்சு?
இங்கிலீஷில் வந்து ஆர்சி ஒன்று கேட்டிருந்தாங்க, க்ளோஸ் டெஸ்ட் ஒன்று கேட்டிருந்தாங்க.
ஓகே ஓகே. ம்
அப்புறமா வந்து இது எரர் ஸ்பாட்டிங் கேட்டிருந்தாங்க.
error spotting இருந்தாங்க. Cloze test, R C, error spotting, வேறு ஜம்பிள்டு எதுவும் வந்துருந்துச்சா?
ஜம்பிள் எதுவும் வரல ப்ரோ. ஆனால் வந்து வேர்ட் ஜம்பிள்ஸ் கேட்டிருந்தாங்க. ஒரு சென்டென்ஸை விட்டு அந்த ஜ வேர்டை மட்டும் பண்ணி போட்டு word அது கேட்டிருந்தாங்க.
Okay okay. Ah okay, replacement, word replacement. Okay okay. ம்
அவ்வளோதான் ப்ரோ. இது இதான் மற்றபடி இதுதான் கேட்டிருந்தாங்க.
ஓகே ஓகே.
அப்படியே நான் டுவெண்ட்டி எயிட் போட்டேன் ப்ரோ.
ஓவராலாக எவ்வளோ போட்டீங்க?
நான்
ஓகே, மொத்தமாக சேர்த்து மேக்ஸ் ரீசனிங் எல்லாமே சேர்த்து.
அதேமாதிரி சேர்த்து ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் போட்டிருந்தேன் ப்ரோ.
ஓகே, சூப்பர். நல்லா அட்டன் மெயின்ஸ் படிங்க ப்ரோ, கான்ஃபிடென்ட்டாக. ஆனால் சந்தோஷம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி இந்த ibps clerk நம்ம மக்களோட அட்டம்ப்ட் கேட்கும்போது தான் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு டீசெண்டான அட்டம்ப்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆப்டிடியூட், ரெண்டாவது இங்கிலீஷ், மூணாவது ரீசனிங் அப்படின்னு சொல்லி ஓப்பன் ஆயிருக்கு. கொஞ்சம் அந்த விஷயம் வந்து ட்விஸ்டான விஷயம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குவான்ஸ் வந்து கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்திருக்கு. ஏன்னா சிம்பிளிஃபிகேஷன்லாம் போடுற மாதிரி தான் இருந்திருக்கு. கொஞ்சம் இப்படி வந்துருங்க, கார் வருது. ஸோ போடுற மாதிரி தான் இருந்திருக்கு. டக்கு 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 டக்குன்னு மக்களால் போட முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி டிஏ ரெண்டுமே டேரக்ட் டிஏ தான் இருந்திருக்கு. ஒரு பார் கிராஃப், ஒரு லைன் கிராஃப், அதுக்கப்புறம் இது கிராஃப் பேஸ் பண்ணி கேட்டால் தான் சொல்கிறாங்க. தென் அதே மாதிரி தான் ரீசனிங்கும் ரொம்ப ஈஸியாக தான் சார் இருந்துச்சு. பட் மிஸ்லனிஸ் அவ்வளோவா கேட்காம அஞ்சு பஸ்ஸில் சீட்டிங் அண்டு பஸ்ஸில்ஸை சேர்த்து அஞ்சு வரைக்கும் கேட்டிருக்காங்க. பாக்ஸு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அன்சர்டைனு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ், இந்த மாதிரி கேட்டு ஒரு அஞ்சு செட்டு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த டேரக்ஷன் பிளட் ரிலேஷன் அதுவுமே டேரெக்டாக போடுற மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ குவான்ஸோட நல்ல அட்டம்ப்ட் அப்படின்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்ற சொல்கிறாங்க. கண்டிப்பாக டுவெண்ட்டி ஃபைவ் நல்ல அட்டம்ப்டாக இருக்கும். ஸோ ரீசனிங்கை பொறுத்தளவுக்கு நிறைய பேர் ஃபுல் அட்டம்ப்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ பெஸ்ட் அட்டம்ப்ட் என்னையை பொறுத்தளவுக்கு டுவெண்ட்டி செவன்லேருந்து நீங்கள் எவ்வளோ போட்டாலும் சூப்பரான ஒரு அட்டம்ப்ட் தான். ஸோ அதே மாதிரி இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து அந்த வேர்ட்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் சொல்லுவாங்களா, அந்த வேர்ட் ரீப்ளேஸ்மெண்ட், அதுக்கப்புறம் ஆர்சி. ஸோ இதுதான் எப்பயும் போல் அதே பேட்டர்னில் தான் வந்திருக்கு. ஸோ இங்கிலீஷில் நம்ம எப்படி பண்ணாலுமே நம்மளால் twenty plus twenty four plus நல்ல அட்டம்ப்டாகவே இருக்கும். ஸோ ஓவராலாக இந்த ஃபஸ்ட்டு ஷிஃப்ட்டை எடுத்த அளவுக்கு நான் அனலைஸ் பண்ணதுலேருந்து ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட பேசினதுலேருந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் ப்ளஸ் சூப்பரான ஒரு அட்டம்ப்ட். அதெல்லாம் தாண்டி நிறைய பேர் போட்டிருப்பாங்க. பட் அதை பற்றி கவலைப்படாதீங்க. நீங்கள் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டிருந்தீங்கனாலே, அதாவது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரசி வந்து போட்டிருந்தீங்கனாலே சூப்பரான ஒரு அட்டம்ப்ட். கண்டிப்பாக மெயின்ஸுக்கு இன்னையிலேருந்தே படிக்க ஆரம்பிச்சு, இன்னைக்கு கூட ரெஸ்ட் எடுங்க, நாளையிலேருந்து கூட நீங்கள் வந்து மெயின்ஸ்க்கு வந்து படிக்க ஆரம்பிங்க. நம்ம mani master tricks ஆப்பில் ஆல்ரெடி எஸ்பிஐ கிளர்க்குக்கும் ஐபிபிஎஸ் கிளர்க்குக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மெயின்ஸுக்கான ஸ்பெஷல் பேட்ச் வந்து போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக யூட்டிலைஸ் பண்ணுங்கள். இது ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் உங்களுக்கு சரியான ஒரு மெயின்ஸ் கோர்ஸு உங்களுக்கு ஒர்த்தாக நடத்த போகிறேன். ஒவ்வொரு டாப்பிக்கும் ரீசனிங்கோட எல்லா டாப்பிக்கும் Syllogism, inequality, blood relation, direction, puzzles, all type puzzles எல்லாமே இதில் கவர் ஆகும். அதே மாதிரி ஆப்டிடியூட டிஏஆ இருக்கட்டும், அதே மாதிரி ஆப்டிடியூட ஆல் டாபிக், அப்ளிகேஷன் டாபிக் எல்லாமே உங்களுக்கு வந்து, அதே மாதிரி new pattern number series, new pattern quadratic series, அல்ஜிப்ரிக்கில் எப்படி அது அப்ளை ஆகுது, அந்த மாதிரி எல்லா டீட்டெயில்டாக உங்களுக்கு இதில் கவர் ஆயிரும். அதே மாதிரி ஆறு மாதத்துலேருந்து எட்டு மாதத்துக்குரிய சிஏவும் கவர் ஆயிரும். ஸ்டாட்டிக் ஜிகேவும் உங்களுக்கு வந்து கவர் ஆயிரும். பேங்கிங் அவேர்னஸ், இன்சூரன்ஸ் அவேர்னஸ் எல்லாமே இந்த கோர்ஸ்க்குள்ளே வந்துடும். கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். நம்ம mani master tricks ஆப் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதில் ஜாயின் பண்ணுறதுல என்ன டவுட் இருந்தாலும் நான் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே பண்ணுறல இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு மோர் டீடைல்ஸ் வந்து சென்ட் பண்ணுறேன். இல்லை எக்ஸாம் பற்றி இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கனாலும் இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுவேன். நீங்கள் இந்த டே ஒனில் நீங்கள் எவ்வளோ அட்டன் பண்ணீங்க அப்படின்றது வந்து மறக்காம கமெண்ட்டில் போட்டு விடுங்க. நம்ம ஓவரால் ப்ரிடிக்ஷன் வந்து பண்ணுறதுக்கு பயங்கர ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you, Tata, bye.